Hello friends, welcome back to our channel Kirthik Pavithra. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவோடு தான் நான் வந்திருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேன்வாவில் வந்துட்டு YouTube thumbnail மேக் பண்ணுறது எப்படின்ட்டு. நிறைய யூடியூபர்ஸ்லாம் வந்துட்டு நிறைய தம்ப்நெயிலாம் வச்சுருப்பாங்க. இப்போ புதுசாக பிகினர்ஸாக வர யூடியூபர்ஸ்க்கும் வந்துட்டு இவங்கெல்லாம் எப்படி எடிட் பண்ணுறாங்க, என்ன ஆப்பு அப்படின்னு தெரியாதவங்க இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. அப்படி தெரிஞ்சுமே வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான். ஏன்னா நானும் வந்து பிகினராக இருக்கும்போது வந்துட்டு இப்போவும் பிகினராக தான் இருக்கேன். ஸோ வந்துட்டு நானும் சர்ச் பண்ணும்போது எனக்கும் கரெக்டான ஒரு தம்ப்நெயில் எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்துட்டு யாருமே வந்துட்டு நல்லா ஒரு ஃபுல்லாக வந்து சொல்லித்தரலை. எப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கோம்னா அது என்ன ஏதுங்கிறது வந்துட்டு கிளியராக சொல்லலை. மேலோட்டமாக சொன்னதுனால எனக்கு எதுவுமே புரியல. வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்தில் வந்து இதை நானே வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒன்று ஒன்றா ஒரு ஒரு யூடியூப் பேஜ்லையும் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டது தான். மோஸ்ட்லி வந்து இது ஃபுல்லாமே நானே வந்து மேக் பண்ணது தான். இதை வந்துட்டு எதுலேயுமே நான் வந்துட்டு அதிகமாக பார்த்தது கிடையாது. ஒரு ரெஃபரன்ஸ்க்காக ஒரு மூணு வீடியோ பார்த்துருப்பேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு தான். அதை வச்சு நாமளே ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணி அப்படியே பார்த்துக்கிறது தான். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். YouTube thumbnail மேக் பண்ணுறதுக்கு வந்துட்டு canva அப்படிங்கிறது ஒரு ஆப் வந்துட்டு நம்மளுக்கு தேவை. ஸோ இது வந்துட்டு ப்ரோ அப்படின்னு ஒரு இன்னொரு இது இருக்குது, அதாவது canva Pro. ப்ரோங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அமௌண்ட் பே பண்ணி பண்ணுறது தான். இதுவும் வந்துட்டு நான் பே பண்ணி வச்சது தான். இது வந்துட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அப்ளிகேஷன் ஒன்று வந்திருந்தது. ஓகே, அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் ஃபிஃப்டி சம்திங். அந்த ஒன் ஃபிஃப்டி இல்லை ஹண்ட்ரட் எவ்வளோ பே பண்ண நீங்கள் சரியாக ஞாபகம் இல்லை, ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே தான் இருந்திருக்கும். அதனால தான் நான் வந்து தைரியமாக பே பண்ணேன். ஸோ நானும் பயந்துட்டு தான் இருந்தேன், இது ஸ்பேமாக இருக்கும் அப்படி இப்படின்ட்டு. உடனே வந்துட்டு அவங்க மெயில் சாரி மெயிலுக்கும் மெசேஜ் வந்தது. அது போக வந்து வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் வந்தது, canva Pro வந்துட்டு உங்களுக்கு அக்செப்ட் ஆயிடுச்சுன்ட்டு. அதே மாதிரி நான் கேன்வாவில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்த canva Pro வந்துட்டு போயிடும். அதாவது நாம் எடிட் பண்ணி வச்சிருந்தது போயிடும். அவங்க ஒரு செக்டார் ஒரு வீடியோ ஒன்று அனுப்புனாங்க எனக்கு. மறுபடியும் இந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வச்சுருந்த அந்த யூடியூபோட தம்ப்நெயில வரும், நீங்கள் அதில் மாடிஃபிகேஷன் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நானும் வந்துட்டு பழசெல்லாம் விட்டுட்டேன், சரி புதுசு இதுவே இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஸோ இது வந்துட்டு இவங்க அமௌண்ட் பே பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு நமக்கு இவங்க வந்துட்டு எனேபிள் பண்ணிடுவாங்க, canva Pro use பண்ணிக்கலாம். ஸோ நிறைய யூடியூபர்ஸில் வந்துட்டு நிறைய கண்டென்ட் போடுறாங்க. எப்படி சொல்கிறது, ஃபுட் விலாகாக இருக்கட்டும், விலாகராக இருக்கட்டும், நிறைய கண்டென்ட், ஏரோ மார்க் சிம்பிள், இந்த மாதிரி நிறைய ஃபாண்ட்டு, இது எல்லாமே இப்போ வந்துட்டு எனக்கும் எனேபிள் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து canva Pro வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு YouTube thumbnail அப்படின்ட்டு ஃப்ரண்ட் பேஜ்லேயே இருக்கும், ஹோம் பேஜ்லேயே. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா முன்னாடி பார்த்த மாதிரி நிறைய thumbnail வந்துட்டு வரும். நீங்கள் வந்துட்டு எந்த மாதிரியான கண்டென்ட் போகிறீங்க, கோவிலா இல்லை ஃபுட்டா இல்லை வெஜிடேபிள்ஸ் அந்த மாதிரி கட்டிங் அந்த மாதிரி எது எதெல்லாம் போகிறீங்களோ அதை நீங்கள் வந்து டைப் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியானது வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு எடிட் பண்ணிக்கிறது தான். ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு டெம்பிள் விளாக் போகிறதுனால இந்த தம்ப்நெயில் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். நான் என்ன நினச்சி இதை எடுத்தேன்னா ஒரு அஞ்சாறு பிக்கு வந்துட்டு நம்மளோட பிக் வந்துட்டு போடுற மாதிரி அப்படிங்கிறதுக்காக தான் இதை எடுத்தேன். சிங்கிள் ஃபோட்டோவும் வச்சுட்டு பேக்ரவுண்டில் உங்கள் ஃபோட்டோ வைக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ வந்துட்டு இதில் இருக்கிற ஒரு ஒரு டாட் கூட நம்ம வந்துட்டு மூவ் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னாலும் டெலிட்டும் பண்ணிக்கலாம், இல்லை வேணுங்கிற இடத்துலையே மாற்றியும் வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு எனக்கு ஃபோட்டோ வந்துட்டு நான் ஃபோட்டோலாம் எடுக்க மாட்டேன், வீடியோ வந்துட்டு எடுத்துருவேன். ஸோ அந்த வீடியோ வந்து பாஸ் பண்ணி வச்சுட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுப்பேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சது என்ன பண்ணுவேன், ரெமினின்னு ஒரு சொல்லிட்டு ஒரு ஆப் ஒன்று இருக்குது. ஸோ அதில் நம்ம வந்துட்டு ஆடு பார்க்குற மாதிரி வரும், ரெண்டு ஆடு பார்க்குற மாதிரி வரும். ஸோ அது பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோட்டோவோட ஆப்ஜெக்ட் வந்துட்டு இன்னும் நல்லா கிளியராக இருக்கும். ஸோ அப்படியும் பண்ணுவேன். இல்லைன்னா வந்துட்டு யூடியூப் தம்ப்நெயில் ஃபுல்லாக மேக் பண்ணதுக்கப்புறமா ரெமினியில் போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் ஃபில்ட்ரு போடும், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ வந்துட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு ஒரு ஆப்ஜெக்ட்டும் வந்துட்டு மூவ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம் சொன்னேன் இல்லைங்களா. ஸோ இதில் வந்துட்டு ஃபாண்ட்டு கலர் மாற்றிக்கலாம், ஃபாண்ட் ஸ்டைல் மாற்றிக்கலாம், ஃபாண்ட்டை வந்துட்டு ரீசைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு கோவில் விளாக் போகிறதுனால ஆல்ரெடி ப்ளே எடுத்து வச்சிருந்த ப்ளே ஆகிட்டு இருந்த வீடியோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு எந்த பிக்சர் எங்கெங்கே வேணுமோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே இங்கே அப்படின்ட்டு மாற்றி மாற்றி எடுத்து வச்சுட்டுருக்கிறேன். ஸோ வந்துட்டு ஃபாண்ட்டும் கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதே மாதிரி கலரும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலில் ஒரு திருவிழா போட்டிருந்தாங்க, சின்ன கோவில் தான். ஸோ அந்த ஏரியா ஏரியாவுக்கு ஒரு ஒரு சின்ன கோயிலுக்கும் அங்கே வந்து திருவிழா நடத்துவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரியான திருவிழா தான் இது. அதுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். ஸோ இது பார்த்தாலே தெரியும், இது வந்துட்டு வீடியோ ப்ளே ஆகும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த வீடியோ தான் இது. இதுலேயுமே வந்துட்டு க்ராப் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு கேலரியில் தான் வந்துட்டு அந்த ப்ளே ஆகிற அந்த இதெல்லாம் வந்துட்டு க்ராப் பண்ணிட்டோம் இல்லை, இதுலேயே வந்து க்ராப் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எந்த பிக்சரை வந்துட்டு வைக்கிறோமோ அதை டபுள் டேப் பண்ணோம்னா அது வந்துட்டு அதுக்குள்ளே வந்துட்டு க்ராப் ஆப்ஷனுக்குள்ளே போகும். ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி அதை ரீசைஸ் பண்ணிக்கலாம், அதாவது க்ராப் பண்ணிக்கலாம். க்ராப் பண்ணிவிட்டு அதை நம்ம ரெண்டு கை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணோம்னா ஜூமிங்கும் ஆகும்.
ஸோ யூடியூப் தம்ப்நெயிலுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது ஒன்று. நம்ம வீடியோக்குள்ளே என்ன காட்டுறோமோ அதை வந்துட்டு நம்ம யூடியூப் தம்ப்நெயில் போடணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு எப்படி சொல்கிறது, நம்ம வந்துட்டு போடுற வீடியோக்கான கண்டென்ட் இதில் இருக்குது அப்படின்னு நினச்சி வருவாங்க. ஸோ வந்து நிறைய பேர் ஃபேக்காக போடுறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் உண்மையாக எது நடக்குதோ அந்த மாதிரி உங்களால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை போட்டு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி வந்துட்டு ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது வந்துட்டு எலிமெண்ட்ஸ். கீழே வந்துட்டு டிசைன் எலிமெண்ட்ஸ், டெக்ஸ்ட், கேலரி. கேலரிங்கிறது வந்துட்டு நம்ம அடிஷ்னலாக வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணி நம்ம வந்துட்டு எங்கே வேணால் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுலேயே வந்துட்டு நிறைய பாருங்க, மேலே ஷீட்ஸ் இருக்குது. நம்ம வந்துட்டு ஒர்க் விஷயமா இது பண்ணுற வந்து ஷீட்ஸு, டேப், டேபிள்ஸு, ஸோ வந்துட்டு சார்ட்ஸ், இது எல்லாமே இருக்குது. நமக்கு எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். அப்புறம் மேலே பாருங்கள், ரீசெண்ட்லி நான் யூஸ்டு வந்துட்டு அந்த லைவு அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணி இந்த சைட் கார்னர்லலாம் ஃபேஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு யூஸ் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது வந்துட்டு எடுக்கலான்ட்டு இருந்தேன். ஸோ அது போல் லைவ் வந்துட்டு தெரியாமல் எடுத்துட்டேன்.
தம்பி கொஞ்சம் மெதுவா சாமி, நீட்டா.
ஸோ அதை மறுபடியும் அகைன் டெலீட் பண்ணிவிட்டு அப்புறமா யூடியூபோட தம்ப்நெயில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு யூடியூபோட அந்த ஐக்கான் அதை தேடி எடுத்து ஒரு கார்னரில் வச்சுட்டேன். நான் ஏன் இத்தனை வாட்டி அதை நகர்த்தி நகர்த்தி வச்சுருக்கேன்னா, ஸோ எங்கள் ஏரியா கோவில் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற அந்த பாக்ஸ் வந்துட்டு அதுக்குள்ளே அந்த யூடியூப் அந்த சிம்பிளுக்கு. ஸோ நான் இதை நகர்த்தினா அது நகர மாட்டேங்குது. அதனால தான் அதை மேலே தூக்கி வச்சுட்டு யூடியூப்பை வந்துட்டு மறுபடியும் கார்னரில் கரெக்டாக வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரியான எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அதுவும் canva Pro வச்சுருக்கவங்க மட்டும்தான் இது வரும். நார்மலாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி வராது. அதே மூலம் பேக்ரவுண்ட் ரிமூவர்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுவும் நார்மல் யூசர்ஸ்க்கு வந்துட்டு வராது, canva Pro வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் வரும். நான் வந்துட்டு அமௌண்ட் பே பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துட்டு எனக்கு டூ இயர்ஸ்க்கு வந்துட்டு கேரண்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஏரோ சிம்பிள்லேருந்து அப்புறம் கிராஃபிக்ஸ் அந்த மாதிரியே நிறைய சிம்பிள்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு canva Pro மட்டும்தான் வந்துட்டு எனேபிள். ஸோ நார்மல் யூசர் வந்துட்டு ஜஸ்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூடியூப் வந்துட்டு தம்ப்நெயிலே வைக்க தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் வந்துட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்துட்டு அது ட்ரஸ்டபுளான்னு பார்த்துட்டு பண்ணுங்க. நானும் வந்து பயந்து பயந்து தான் பண்ணேன். ஸோ அமௌண்ட் போயிருமோ, பேங்க் அக்கௌண்ட் எடுத்துருவாங்களோ அப்படி இப்படின்ட்டு. ஸோ எனக்கு இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் வரல, உண்மையாக தான் பண்ணுறாங்க. ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு அதில் இருக்கிறேன், அதனால் நம்பி சொல்கிறேன். அதுக்காக நான் சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கனாவது லாஸ் பண்ணிட்டு வந்துட்டு என்னைய சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு, இதுக்கு நான் பொறுப்பல்ல.
இந்த ஏரோவும் வந்துட்டு நம்ம மேலே வைக்கிறதுனால வச்சுக்கலாம், கீழே வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அதாவது நான் சைஸு சொல்கிறேன், அது வந்துட்டு right to left arrow mark இருக்குதுங்களா? ஸோ இதை வந்து நமக்கு எந்த சைடு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரீசைஸ் பண்ணிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம். இதிலே பாருங்கள், பேக்ரவுண்ட் ரிமூவ் ரிமூவர்னு இருக்குது, மேஜிக் எரேசர்னு ஒன்று இருக்குது. வேண்டாத ஆப்ஜெக்ட்லாம் வந்துட்டு எரேஸும் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி thumbnail வந்து எடிட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்துட்டு இது பேக்ரவுண்ட் வந்து இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னால நான் மறுபடியும் மேலே வந்துட்டு அண்டோ சிம்பிளுக்கு அதை கொடுத்து பழைய பொசிஷனுக்கே நான் வந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்துட்டு எடிட் பண்ணிட்டுக்கும் ஒன்று போயிடுச்சு அப்படின்னாலும் அண்டோ இருக்குது, அப்புறம் ரீனோ அப்படிங்கிற இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முன்னாடி பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்துட்டு என்னோடய YouTube thumbnail வந்து நான் மேக் பண்ணிட்டேன். கீழே டவுன்லோட் இமேஜ்னு கேட்கும், ஸோ டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு கேலரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அதில் எப்படி சேவ் ஆயிருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் இப்போ தான் கண்டுபிடிச்சேன், தம்பி வா மவுத்துக்கிட்ட வந்துட்டு அந்த ஸ்டார் இருக்குது. ஸோ வந்துட்டு அகெயின் நான் மறுபடியும் போயிட்டு அந்த ஸ்டாரை வந்துட்டு கொஞ்சம் நகர்த்தி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் அதை மட்டும் அந்த கார்னரில் வச்சா நல்லா இருக்காது, அசிங்கமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த ஸ்டாரையே மேலே பார்த்தீங்கன்னா டபுள் ப்ளஸ் இருக்கும், அதாவது ரெண்டாவது ஆப்ஷனில் இருக்கிற ப்ளஸ் இருக்கும். ஸோ அதே வந்துட்டு நான் ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு கொடுத்தோம்னா அதே ஆப்ஜெக்ட் வந்துட்டு நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம எங்கன்னா தேடி எடுக்கணும்லாம் இல்லை. ஸோ அந்த ஆப்ஷனுக்கு நேராக வச்சுட்டு நம்ம கிளிக் பண்ணோம்னா போதும், நிறையா அந்த ஸ்டார்ஸ் கிடைக்கும். இல்லை நம்மளுக்கு என்ன இமேஜ் வேணுமோ அதே வந்துட்டு நிறையா கொடுக்கும். ஸோ நான் அதை எடுத்து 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 ஸோ அந்த பார்டர் மாதிரி ஒயிட் கலர் பார்டர் மாதிரி லைன் க்ராஸ் ஆகுது இல்லைங்களா, ஸோ அங்கே வந்து நான் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் அங்கே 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 வந்து இழுத்து மாற்றி வச்சுட்டுருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா புரிஞ்சிருக்கும், நார்மலாக நம்ம வந்துட்டு ஒரு ஃபோட்டோ ஒரு பர்த்டேக்கு வந்துட்டு ஒரு வீடியோ எடிட் பண்ணுறது எப்படி எல்லோரும் நார்மல் ஆப்பில் பண்ணுவோமோ ஜஸ்ட் அதே மாதிரி தான். என்ன வந்துட்டு canva ப்ரோங்கிறது வந்துட்டு கொஞ்சம் அட்வான்ஸ், பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான எலிமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு ஃப்ரீயாக கிடைக்கும்.
நிறையா வந்து ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். ஸோ வந்துட்டு ஃபாண்ட்டு எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். நார்மல் யூஸருக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு வராது. ஒரு செட் ஆஃப் இந்த அளவுக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ப்ரோ வந்துட்டு கொஞ்சம் அட்வான்ஸ், அதுதான் டிஃப்ரென்ஸ்,
மற்றபடி ஒன்றும் கிடையாது. நான் ப்ரோவில் இருக்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் இந்த ஏரோ சிம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்துட்டு canva ப்ரோவில் மட்டும் தான் கிடைக்கும், மற்ற நார்மல் யூஸருக்கு வந்து கிடைக்காது.
நானும் வந்துட்டு இப்போ ஒரு பாஸ்ட் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் canva Pro வந்துட்டு எனேபிளே பண்ணியிருக்கேன். நானும் டூ இயர்ஸாக வந்துட்டு யூடியூப் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். நார்மலாக வந்துட்டு யூஸர் தான் நானும் canva ப்ரோவில் தான். அதுக்கப்புறம்
அப்புறமா தான் நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும், எல்லாம் இப்படி பண்ணுறாங்க, நம்மளும் கொஞ்சம் அட்ராக்டிவாக போடணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணுறேன்.
இதுவே வந்துட்டு நார்மல் தான். ஸோ இன்னும் வந்துட்டு அட்வான்ஸாக பண்ணணும்னா நம்ம அதுக்குன்னு தனியாக ஃபோட்டோஸ் தனியாக எடுத்து நம்ம என்ன வீடியோ போட போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இமேஜஸில் வந்து நம்ம நம்மளே வந்துட்டு canva Pro இல்லைன்னா கேமராவில் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். அதை எடுத்து வச்சுக்கிட்டு canva ப்ரோவில் போடும்போது ஜஸ்ட் ஒன் பிக்சர் மட்டும் இருக்கிற மாதிரி சைடில் வந்துட்டு அதே பிக்சரை வந்துட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிட்டு போட்டுட்டு மேலே வந்து ஒரு கண்டென்ட் ஒன்று போட்டோம்னா சூப்பராக வியூஸ் போகும். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதுக்காகவே ஃபோட்டோ எடுக்கிறோம். ஜஸ்ட் வந்துட்டு இப்போ எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து சேவ் கொடுத்துட்டு அகெயின் மறுபடியும் நான் கேலரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் வந்து சின்ன சின்ன பிக்சர் தான் இந்த கருப்பண்ணசாமியோட ஃபேஸ் பாருங்க எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. தம்ப்நெயில் வந்து அந்த அளவுக்கு கிளியராக தெரியல. இது வந்து வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது எடுத்ததுனால கிளாரிட்டிங்கிறது வந்துட்டு கம்மியாக இருக்குது. இதே நம்ம ஒரிஜினல் ஃபோட்டோ எடுக்கும்போது, அதுவும் ரெமினின்னு சொன்னாலே ஒரு ஆப், அது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லா ஃபேஸ் வந்துட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. நான் சொன்ன மெத்தட் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.